இன்னைக்கு இருக்கிற உலகத்துல வந்து குழந்தைகள் வந்து அவங்களோட இன்னோசன்ஸை வந்து லூஸ் பண்ணிடுறாங்க சீக்கிரமா. அண்ட் அதுக்கு நம்மளும் ஒரு காரணமா இருக்கும். As parents we should be careful to let them enjoy that innocence. அதை பார்த்துட்டு நான் ரொம்ப யோசிச்சேன், என் பையனுக்கு வந்து கண்டிப்பா நான் இந்த மாதிரி எக்ஸ்போஷர் கொடுக்க கூடாது, அவனை நான் கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணி அந்த இன்னோசன்ஸ் அவன் என்ஜாய் பண்ணணும்னு நான் ஃபீல் பண்ணேன். ஸோ அந்த ஃபீலிங் வந்து எனக்கு வந்த உடனே I was really happy. அன்னைக்கு நைட்டே வந்து டேரக்டர் கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி I think I finish வாட்சிங் the movie around 2:33 நினைக்கிறேன் இந்த நைட். அப்பயே பேசணும்னு சொல்லி நம்பர் கண்டுபிடிக்க ட்ரை பண்ணேன், எனக்கு கிடைக்கல. துரைக்கு வந்து மெசேஜ் போட்டு வச்சிருந்தேன். துரை எனக்கு வந்து நம்பர் அனுப்புங்க, director number. So next day morning I think I spoke to the director. I really genuinely from my heart I wished him and I told him I wish more such cinema is made, and I told him thank you for also teaching me that don't judge a book by its cover. அது வந்து நம்ம எல்லாரும் ஈஸியா ஜட்ஜ் பண்ணிடுறோம் எல்லாரையும், ஒருத்தர் பின்னாடி என்ன இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியவே தெரியாது. அது வந்து என்ன மறுபடியும் வந்து புரிய வச்சிங்க இந்த படம் மூலியமா. அண்ட் நீங்க சொல்ல வந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி நான் அப்ரிஷியேட் பண்ணேன். And I told him let's meet. Meet பண்ணும்போது துரை வந்து என்கிட்ட சொன்னாரு, டைரக்டர் இந்த மாதிரி அடுத்து பிளான் பண்றாரு அப்படின்னும் போது ஐ ஆஸ்ட் ஹிம் என்ன வச்சிருக்கீங்க, சரி இதுக்கு மேல என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது. And then he narrated the entire script to me. எனக்கு ரொம்ப பிடிச்சது. மறுபடியும் every story was very unique. திருப்பி அவர் சொல்ல வர விஷயங்கள் வந்து நல்லா இருந்தது. என்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் அது வந்து திருப்பி எல்லாருக்கும் அப்ளை ஆகும், எல்லாரும் யோசிப்பாங்க. என்னோட பர்சனல் ஃபேவரட் வந்து அந்த லாஸ்ட் கதை, அதை நீங்க எல்லாரும் பாருங்க, அது ஏங்கிறது உங்களுக்கு தெரியும். I think that was my most favourite in the second part. All stories are good, but என்னோட பர்சனல் ஃபேவரட் அந்த ஃபோர்த் ஸ்கிரிப்ட். அது ஏங்கிறது when you watch probably all of, அது சின்ன ஒரு டிபேட்டாக கூட ஆகும் அந்த ஒரு டாபிக் மேல வரும்போது. But I'm looking forward to it. And then we discussed என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது. துரை கிட்ட நான் பேசும்போது துரை சொன்னாரு, இல்ல they're interested, will collaborate, present பண்ணலாம் கதையை அப்படின்ட்டு. நான் தாராளமா பண்ணலாம் துரை, I will be really happy to do it. So Vishnu Vishal studios நான் இப்போ ஒரு சீரியஸாகவே ஒரு ப்ரொடியூசராக மாறிடலான்னு முடிவே பண்ணிட்டேன். அதோட ஃபர்ஸ்ட் முயற்சி தான் நீங்க பார்த்தீங்கன்னா ஹாட்ஸ்பாட் 2. ஏன்னா I think creatively என்னோட 15 இயர்ஸ் ஜேர்னிக்கு அப்புறம் I think creatively என்கிட்ட ஏதோ ஒன்று ஒரு நல்ல விஷயம் இருக்கு. I'm able to judge and I think that is the most important aspect of cinema. அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து எனக்கு ஓரளவுக்கு இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையோட இனிமேல் நல்ல நிறைய படங்கள் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும், நிறைய கான்டென்ட்டை கொண்டு வரணும் அப்படிங்கிறது நான் ஃபுல் ஃபிளேஜாக டிசைடே பண்ணிட்டேன். அண்ட் அந்த விதத்துல என்னோட பிரதரோட ஃபிலிம் ஓஹோ எந்தன் பேபி, அதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் லான்ச் பண்றேன், நிறைய first timers. Director Krishna direct பண்றாரு, அவரோட ஃபர்ஸ்ட் ஃபீச்சர் ஃபிலிம். இதுலயும் பார்த்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் அசோசியேட் ஆயிருக்கிறாங்க. என்னோட ஃபியூச்சர் ப்ரொடக்ஷன்ஸ் ஒன்று ஒன்றா இப்போ நான் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். I have a good line up of films. God's grace கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு last 2 years, but solid line up வச்சிருக்கிறேன் என்னோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல.